அம்மா அப்பா அத்தனை வணக்கம் அவன் அத்தனை பேருக்கும் வணக்கம் அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம் அவன் அத்தனை பேருக்கும் வணக்கம் நாங்க சொன்னதை கேட்காம சொத்து முத்து பாத்துக்கிட்டு சொன்னதை பேர் மத தோக்கு வணக்கம் ஆம எல்லா மத தோக்கு வணக்கம் இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ சீக்கிய எல்லா மத தோக்கு வணக்கம் ஆம எல்லா மத தோக்கு வணக்கம் தமிழ் மலையாள தெலுங்கு இந்தி எல்லா மொழி பேசுவோக்கு வணக்கம் தமிழ் மலையாள தெலுங்கு இந்தி எல்லா மொழி பேசுவோக்கு வணக்கம் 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 நாங்க வணக்கம் ஒரு வீட்டுக்கொருமர வளர்க்கும் நல்லவருக்கு வணக்கம் காட்டுமார வெட்டும் குட்டை இரு கையில வீட்டுக்கொருமர வளர்க்கும் நல்லவருக்கு வணக்கம் தொட்டா தீட்டனும் தீண்டாம பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறி வளருக்கு வணக்கம் தொட்டா தீட்டனும் தீண்டாம பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறி வளருக்கு வணக்கம் மாட்டு வண்டி ஊட்டிக்கிட்டு மாயவரம் மாயவரம் நானும் மச்சான் மாலை போட்ட ஆட்டம் கொஞ்சம் கொண்டாட்டம் பார்க்க மாணியணி கூட இருந்தா மாமனுக்கு கொண்டாட்டம் தான் கூடவா இந்த மாமனுக்கு கொண்டாட்டம் தான் கூடவா காட்டுமர வெட்டு குட்டை இரு கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கு நல்லவருக்கு வணக்கம் காட்டுமர வெட்டு குட்டை இரு ஒரு மர நல்ல நல்லவருக்கு வணக்கம் மொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறி வணக்கம் மொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறி வளருக்கு வணக்கம் நாட்டுக்குள்ள நாய்களும் நரிகளும் ஆள் வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா ஒம்பாடுது மனிதன் என்னும் போர்வையில் இருக்குது போர்வையில் நடக்குது நான் கண்ட மிருகமடா கொடிய மிருகம் அடையாறும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே அப்படி அடையாறும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே நீயும் நானும் ஒண்ணு இது நெசந்தா மனசுல என்ன பொய்யையும் பொரட்டையும் கொண்டு அட சொன்னதை சொன்னதை சொல்லவா குல்லாமழி என் வழி என் சொல்லவா அட உன்னத்தான் நம்புவேன் நல்லவா உன்னாலே ஆறுதல் வந்துவிடும் அல்லவா

சிறப்பாக பாடினாய் ஆமா ஆனா உன் பாட்டில் பிழை இருக்குதுனே இன்னப்ப திருவிளையாடல் புறமா நடந்துது பிழை கண்டுபிடிக்கிற இல்லனே இது எப்பேற்பட்ட நாட்டில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் சாதாரண இந்தியாவில வாழ்றோம் இப்ப சாதாரண சுதந்திர இந்தியாவில எல்லாம் இல்ல குடியரசு இந்தியா எல்லாம் இல்ல ஜனநாயக இந்தியாவில இல்ல வேற எப்படிப்பட்ட இந்தியாவில இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இப்ப டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியா கேஷ்லெஸ் இந்தியா அதுக்கு அப்புறம் மேக் இந்தியா அதுக்கு அப்புறம் டேஷ் இந்தியா அதுக்கு அப்புறம் டேஷ் இந்தியா அதுக்கு அப்புறம் டேஷ் இந்தியா அதுக்கு அப்புறம் பல இந்தியா கும்பாவசை இந்தியா வந்துருச்சு இப்போ ஆமா ஆமா

வேற ரொம்ப முக்கியம் ஆமா நிதி உரிமை மொழி உரிமை மொழி உரிமை ஓஹா நம்ம எல்லாம் இப்ப கள்ளி உரிமைன்னா எதுக்கு கல்வி உரிமைன்னு சொல்றோம் எதுக்கு இப்ப கல்வி புதிய கள்ளிக்குள்ள கொண்டு வராங்க புதிய கல்வி ஓ அப்போ சவு அது தரிக்கிறாங்க இப்போ தரிக்கிறது ஆஹா புதிய கள்ளிக்குள்ள ஆமா பயங்கரமா என்ன சொல்றா நம்ம எல்லாம் படிக்கல இப்ப எல்லாம் பிள்ளைய படிக்கிறது போகுது இப்ப எல்லாம் பிள்ளைய பள்ளி கொடுத்து போகணும் என்னென்னமோ லிஸ்ட் போட்டு எடுத்துட்டு போறாங்க வீடே டென்ஷன் ஆயிடுறாங்க ஆமா எல்லா லிஸ்ட் போட்டு அதை எடுத்துக்கிட்டியா இதை எடுத்துக்கிட்டியா அதை எடுத்துக்கிட்டியா வாட்டர் பாட்டில் எடுத்துட்டியா லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டியா ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டியா அதை எடுத்துட்டியா எல்லாம் எடுத்துக்கிட்டியா எல்லாம் எடுத்துக்கிட்டியான்னு கேட்பாங்க ஆஹா ஆனா நல்லா நம்ம எல்லாம் பள்ளிக்கூடம் போயில நம்ம எல்லாம் பள்ளிக்கூடம் போகும்போது என்ன கேட்டாங்க எங்க அம்மா ஒரே வார்த்தை தான் கேட்பாங்க என்ன கேட்டாங்க ஒரே அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போறேன் ஆஹா எங்க அம்மா ஒரே வார்த்தை தான் கேட்பாங்க என்ன கேட்டுச்சு நம்மள பெரும்பாலும் அப்படிதான் கேட்டிருப்பாங்க ஓஹோ அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போறேன் பள்ளிக்கூடத்துக்கு போறேன் சொன்னா உங்க அம்மா என்ன கெட்டுச்சு தட்ட எடுத்துக்கிட்டியோ

கட்டல ஓஹோ கரெக்டா யூஸ் பண்ணிட்டான் போய் அம்மா மக்களதோ கரıştı கட்டி கோபூரண்டா ஊப்பில எல்லாம் பலூன்னு நினைச்சு ஊதி வெச்சிட்டான்

நாவடார் வீல்ல பேங்க்ல போய் லோன் கேட்க போனேன் பேங்க்ல பேங்க்ல லோன் கேட்க போறோம்னா நீ ஊர்ல ஓஹோ 10 நிமிஷம் அந்த மேனேஜர் கன்னடைய கலட்டி கலட்டி பாத்திட்டு பேசிக்கிட்டு இருந்தாரு நீ என்ன கேட்டிருப்பியே நான் லோன் வேணும் அம்மா அப்படி எல்லாம் கேட்டிட்டு இருந்தேன் ஓஹோ 10 நிமிஷம் கழிச்சு அந்த மேனேஜர் என்கிட்ட கேட்டான் 10 நிமிஷம் கழிச்சு அந்த மேனேஜர் என்ன கேட்டாப்புல கேப் போல் அப்படினா

மலை மீது ஏறிவா மல்லிகைப்பூ கொண்டு வா கொண்டு வந்தாங்க நிலவு கழுப்பிட்டோம் நிலவை கொண்டு வா கட்டிலை மேகம் கொண்டு வா இன்று முதல் இரவு

இவ்வளவு சாதனையை செஞ்சிருக்க விஞ்ஞானிகள் சாதனை செஞ்சிருக்கிறது நம்முடைய கல்வி அவளுக்கு கொடுத்துருக்கு ஆமா அவங்க தவிட்டிருந்தோம்னா அது நீங்க இங்க தலையில இருக்கு ஓஹோ இவருக்கு சிவபெருமன் தலையில இருக்குன்னு வச்சுக்கிட்டு விட்டுருப்பான் மாத்தி விட்டுருவாங்க ஆமா ஆமா விஞ்ஞானம் மாத்தி யோசிக்க வைக்கிறது தமிழ்நாடு தான் தமிழ்நாடு தான் கல்வியை மாத்தி யோசிக்க வைக்கிறது தமிழ்நாடு தான் ஆமா மாத்தி யோசிக்க வச்சது மொழி மொழி எப்பேற்பட்ட மொழி ஆமா ஆமா நிதிய கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஓஹோ யாரு கேட்டா என்ன சொல்றாங்க நிதியமைச்சர் ஓஹோ அந்த அம்மா பாட்டுக்கு ஆமா

இதப்போ என்ன சொல்ற இதெல்லாம் பெரிய விஷயமா உச்சா போற ஆய் போற நான் பார்க்க முடியும் அப்படித்தான சொல்லணும் ஒன்றிய அமைச்சர் அப்படித்தானே சொல்லணும் ஒண்ணு

நல்ல பக்கவாத்தியம்னா யார் தெரியுமா யாருன்னு பாடி முடிச்சோன்னு இவர் என்ன பாட போறாருன்னு தெரிஞ்சு வாசிக்கிறார் ஒன்றிய அரசு சொன்னிச்சு வச்சுங்க சரி

அவன் புள்ள அந்த ரயில் இந்த ரயில் இருக்கான் விட்டு நம்ம பாருங்க நம்மால் யாரும் யோசிக்க முடியாது எப்படி விட்டா ஒரே ட்ரால மூணு ரயில் யாராவது யோசிக்க முடியுமா ஒரே ட்ராக்ல மூணு ரயில் எத்தனை பேர் செத்தாங்க கூட கணக்கு சொல்லல கணக்கு சொல்லு ஒரே ட்ராக்ல மூணு ரயில் விடு ஆமா போ ஓஹோ அப்படினு அந்த மாதிரி விஞ்ஞானம் எங்கேயோ போகுது இவங்க என்ன எழுத்திட்டு போயிட்டு இருக்காங்க பின்னாடி எழுத்திட்டு போயிட்டு இருக்காங்க ஆமா ஆமா இப்ப கோயில கட்டிட்டு அது என்னமோ உலக இது மாதிரியும் நம்ம ஊரு நாட்டுல கோயில் கட்டாம இருக்காங்க ஓஹோ தமிழ்நாட்டுல தான் அம்புட்டு கோயில் இருக்கு ஆமா அவ்வளவு கோயில் இருக்கு இருக்குது கட்டி இருக்கான் அவன் பாட்டுக்கு இருக்கான் நீ போய் அப்பா போட்டா எல்லாம்

காலி பண்ணிட்டு வேற எதையாவது சொல்றது வேற ஏதாவது சொல்றது வேற எதையாவது சொல்றது எல்லாம் காலி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்களா எப்படி சொல்றா இப்போ துக்க வீட்டுக்கு ரெண்டு கிளவி போயிருக்கு ஓஹோ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் சரி இப்போ இருக்க பொம்பளை அழுகவே தெரியல எங்க அழுகுதா துக்க வீட்டுல எப்படி அழுகுது அதுவும் எங்க அண்ணா அப்துல்லா நான் தெரியும் புதுக்கோட்டை எல்லாம் ஒப்பாதிக்குமே சிறப்பு இருக்கா ஆமா அது ஒரு உணர்ச்சி இல்ல இப்ப இருக்க பொம்பளை அன்னைக்கு ரெண்டு பேர் அழுகுது எப்படி அழுகுது மூணு மணி பஸ் வாடி நாலு மணி பஸ் வந்தா டிக்கெட் கேட்பாங்க எப்படி ஃப்ரீ பஸ் பெண்களுக்கு ஃப்ரீ பஸ் சாவல அழுவையிலே சொல்லிக்கிட்டு இருக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு ஓஹோ இப்படி என்ன சொல்லி அழுதுன்னு தெரியல எவ்வளவு பாடு படுத்து வச்சிருக்காங்க 10 வருஷத்துலங்க 10 வருஷத்துல இந்த நாட்டை எப்படி பாடு படுத்து வச்சிருக்காங்க பாருங்க எப்படி படுத்து வச்சிருக்காங்க ரெண்டு பேரும் இந்த புருஷனை பரி எடுத்துட்டு தலமாட்டல பொண்டாட்டி உட்கார்ந்து அழுகுது போன ரெண்டு கலவிக்கு என்ன சொல்லுற அழுதுன்னு தெரியல தெரியல இப்படி பார்த்துச்சு அம்மா பார்த்துட்டு பாவக்கா தொங்கி இருக்கு பந்தல்ல பந்தல்ல பாவக்கா தொங்கி இருக்கு ஒரு அக்கா சொன்னுச்சு என்ன சொன்னுச்சு அடி பந்தல இல்ல பாவக்கா பந்தல இல்ல பாவக்கா கூட போன சொன்னு அது என்ன நானும் தாண்டி பார்த்தேன் அதை போகையில பார்த்துக்குவோம் போகையில் பார்த்துக்குவோம் இது ரெண்டையும் கேட்டு புருஷனை பறி கொடுத்தது முடிவுக்கு வந்துருச்சு புருஷனை பறி கொடுத்துருக்கு தலைமாட்டில் உட்காந்துருக்கு அதிகம் சொன்னிச்சு இந்த குடியார போய் இருக்கிற வரைக்கும் பயன் இல்லை ஒரு பிரயோஜனம் இல்ல இவன் இருந்து இவன் குளிக்கல போறக்குள்ள இருக்கிற பாவக்கா போகுது இருக்கிற பாவக்கா போகுதுட்டு டப்புன்னு அழுகேடு அழுக அது சொன்னிச்சு அழுகேடு அழுக அது என்ன சொல்லிச்சு ஆனா அதை விதக்கி லடி விட்டுருக்கேன் விதக்கி லடி விட்டுருக்கேன் ஆமா கைய வச்சா வெட்டி போடுவேன் கைய வச்சா வெட்டி போடுவேன் அடி பாவியல களவா நிச்சிருக்கீங்க அழுகிறதுக்கு வந்தியல ஆட்டைய போட வந்தியல அடி இது வரைக்கும் உங்களுக்கு இது வரைக்கும் நீங்க கேட்டிருப்பீங்க உங்களுக்கு தெரிஞ்ச கதை தெரிஞ்ச கதை ஆமா இப்போ என்ன இந்தியாவில் போட்டு <laughs> <Mass India, laughs> <Mast India, At address>.

உருகிட்டாங்க எல்லாத்தையும் எல்லாத்தையும் உருவி முடிச்சிட்டாங்க உருவி முடிச்சிட்டாங்க ஆனா இந்த உரிமையை விட முடியாதுல்ல உரிமைங்கிறது ரொம்ப முக்கியம் அம்மா கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க

ஓஹோ ஓரத்துல லேசா ஒரு தாமரை போட்டுடுங்க போட்டுச்சா அது அப்படியே படந்துரும் ஓ ஊரே நம்ம முருக்க தாமரை இருக்க மாதிரியே இருக்கும் ஆஹா நான் சொல்றது சயின்ஸ் விஷயம் அப்படியே சொல்றேன் விஞ்ஞானம் அறிவியல் நீங்க அரசியல் எடுத்துக்க கூடாது ஆமா ஒரு குளத்துல தாமரை பழுச்சா ஃபுல்லா அப்படியே இருக்கும் மறந்துறோம் எந்த குளத்துல தாமரை ஃபுல்லா படுறதோ ஓஹோ உள்ள ஆக்சிஜன் போவாது உள்ள ஆக்சிஜன் போலனா என்னன்னே ஆகும் உள்ள இருக்க உயிரினங்கள் மீன் தவளை இந்த உயிரினங்கள் எல்லாம் செத்துரும் ஆஹா தாமரை மேலே இருந்துச்சுன்னா கீழே இருக்க உயினங்கள் செத்து உயிரினங்கள் செத்து போயிடும் அது தண்ணியை சுத்தம் பண்ணணும்ல நம்ம தண்ணியை சுத்தம் பண்ணுறது தண்ணி சுத்தமா இருக்கணும்ல ஆஹா இப்போ அந்த உயிரினங்கள்லாம் செத்து போச்சுன்னா செத்து போச்சுன்னா தண்ணி அழுக்காகிடும் தண்ணி அழுக்காமயிடும் வாசம் வந்துடும் தண்ணி அழுக்கானால் என்ன ஆகும் என்னால் வாழை வரும் அந்த பக்கம் நச்சு பொருள் பாய் கலந்து வச்சு அந்த பக்கம் யாரும் போக முடியாதே

நல்லா புரிஞ்சுக்கு தாமரை எதுல படந்தாலும் விளங்காது அது விஷ தான் உண்டு பண்ணும் ஆமா ஒரு அமைச்சர் இந்த நாட்டோட இளைஞரணியின் செயலாளரா இருந்துட்டு நேத்து சொல்றாரு பேட்டியில ஆமா யாரா இந்த எடப்பாடி லூசுகளுக்கு தெரியுமா ஆமா என்ன சொல்றாரு அந்த லூசுகளுக்கு அவர் சொல்றாரு என்ன சொல்றாரு அண்ணா திமுகவை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது ஓஹோ ஏன் எதிர்கட்சியில இருக்கணும்